எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, Pulayankarichal, Thoothukudi மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு தலைப்பு சிறுக கட்டி பெருக வாழ்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது இந்த உலகம் பெரிய கடல் போன்றது. இதில் தான் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்து ஆக வேண்டியிருக்கிறது. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து மறைகிறோம். அவ்வாறு பிறந்து வளர்ந்து மறையும் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் எல்லா மனிதர்களும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அவ்வாறு அனுபவிப்பதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி முதலில் அவசியம். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் ஒரு 20 ஆண்டுகள் கல்வி கற்று ஆக வேண்டியிருக்கிறது. அது அப்பா அம்மாவுடைய அருள் இருந்தால்தான், அன்பும் அருளும் உதவியும் இருந்தால்தான் கல்வி கற்க முடியும். ஆகையால் முதலில் அப்பா அம்மா, பெற்றோர்களை அம்மா அப்பா உதவி இல்லாமல் கல்வி கற்க முடியாது. இதை ஒவ்வொரு மனிதனும் முதலில் உணர்ந்து அவர்களுடைய உதவியை ஆதரவையும் வைத்துக்கொண்டு கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் கல்வி கற்று தொழில் பெற்றுக்கொண்டு பிறகு திருமணம் செய்து பிறகு குழந்தைகளையும் பெற்று பிறகு அவர்களையும் நம்மளைப் போல குழந்தைகளையும் நம்மளைப் போல படிக்க வைத்து அவர்களையும் திருமணம் தொழிலுக்கு சென்று திருமணம் செய்து கொள்வது, பிறகு அவர்களும் அவர்களை குழந்தையை பெற்று அவர்களும் பேரப்பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்குவது தான் ஒவ்வொரு மனிதனுடைய பிறவி பயனாகவும் வாழ்க்கை முறை நெறிமுறைகளாகவும் இருக்கிறது. ஒரு 80 வயது வரை கிட்டத்தட்ட. அதற்கு மேல் இருந்தால் அவருக்கு போனஸு தான், ஒரு 100 வயது வரை. இவ்வாறு இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதர்களும் பிறந்தது முதல் ஆயுள் காலம் வரை பல போராட்டங்களில் போராடித்தான் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. ஆகையால் இந்த கடவுள் கொடுத்த இந்த உலகம் பெரிய கடல் அளவானது, பெரிய பெரிய நிலப்பரப்பை கொண்டது. இதில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் அங்கங்கே ஒரு இடம் உண்டு. அந்த இடத்தில் பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கை பயணத்தை முடித்து கொள்ள வேண்டும். ஆகையால் தனக்கு முதலில் 20 வயது வரை கல்வி வேண்டும். கல்வி இருந்தால்தான் இந்த உலகத்தை அனுபவிக்க முடியும். இடம் பிடித்து அதை முறைப்படி செய்து செயல் செய்ய முடியும். ஆகையால் கட்டாயம் கல்வி கற்க வேண்டும். கல்விக்கு கரை கிடையாது. கல்வி கற்றுக்கொண்டால், தலை குனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து வாழலாம். இப்படி கல்விக்கு பல எல்லா நலமும் கொடுப்பது கல்வி. ஆகையால் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் ஒரு தொழிலை 25 வயதுக்குள் ஏதாவது ஒரு தொழிலை, நல்ல தொழிலை, நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்டான தொழிலை படித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு படித்து கொண்டு எந்த தொழில்னாலும் நமக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி இன்ட்ரெஸ்டான தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கல்வி கற்கும்போது அவன் என்ன பாடத்தை எடுத்து கற்கிறானோ அதுதான் அவனுடைய கல்வி கற்று அவன் என்ன தொழிலுக்கு செல்கிறானோ அதுதான் அவனுடைய விதியாக அமைந்துவிடும். 30 வயதுக்குள் என்ன தொழிலை கற்றுக்கொள்கிறானோ அந்த தொழிலை அவன் ஆயுள் காலம் முழுவதும் செய்து அதிலே பொருள் சம்பாதித்து அதிலே அவன் தன் வாழ்க்கை பயணத்தை முடித்து கொள்வதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய விதி. அந்த விதிக்கு அவனுக்கு முதலில் நல்ல மதி வேண்டும். அந்த மதி தான் கல்வி. அந்த கல்வியிலே அவன் எவ்வாறு கற்கிறான் கல்வி ஆரம்ப காலத்தில், அதுதான் அவன் வாழ்க்கை பயணமாக அமைந்து விடுகிறது. ஆகையால் அவன் கல்வி என்பது அவன் விதி மதி எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவன் கல்வி அமையும். ஆகையால் நல்ல விதி இருந்தால் அவன் மதி, மூணு வகையான மதி புத்தி இருக்கிறது. ஒன்று வாழைத்தண்டு புத்தி, இன்னொன்று கரித்துண்டு, இன்னொன்று கற்பூர புத்தி.
வாழைத்தண்டு என்றால் எவ்வளவுதான் நம் அவனுக்கு அறிவுரை சொன்னாலும் அவனுக்கு அவன் மதியில் எட்டாது. அடுத்து கரித்துண்டு, லேசாக அவனுக்கு கொஞ்சம் அரைகுறையாக சொன்னால் அவன் ஓரளவுக்கு வாழ்க்கை நன்றாக புரிந்து கொள்வான். இன்னொன்று கற்பூர புத்தி, அவனுக்கு லேசாக சொன்னாலே போதும், நன்றாக புரிந்து கொள்வான். ஆகையால் புத்தி மூணு வகை. அந்த புத்தியை பொறுத்து தான் அவன் மதி வேலை செய்து அவன் நன்றாக அவன் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதற்குரிய அறிவும் வந்து அவன் கல்வி கற்றுக்கொண்டு அவன் நல்ல பொறுப்புக்கு வந்து விடுவான். இல்லை என்றால் அவன் மதிக்கு தகுந்தாற் போல அவன் என்ன செய்வான், படி என்றால் கூட படிக்க மாட்டான். ஆகையால் கல்வி கற்பதிலே அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவன் விதி எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நன்றாக படித்தால் அவன் புத்தி நன்றாக கற்பூர புத்தியாக இருக்கும் என்பார்கள். ஆகையால் அவன் எப்படியாவது ஒரு நல்ல தொழிலை பெற்றுக்கொள்வான். பெற்று வாழ்க்கையை நல்ல முறையில் கொண்டு சென்று விடுவான். ஆகையால் தான் கல்வி என்பது இப்போ கல்வி கற்பது போலே அவனை தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் இந்த உலகம் சிறுக கட்டி பெருக வாழ்க என்றால் மனிதனுக்கு ஆசை கடலளவானது. எல்லா உலகத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய ஆசை. ஆனால் அவ்வாறு எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. ஆகையால் பேராசைப்பட்டு பெருநஷ்டமாவது போல் சிறுக கட்டி பெருக வாழலாம். தனக்கு இருக்கின்ற பொருட்களை வைத்துக்கொண்டு தன் அறிவுக்கு என்ன எட்டுகிறதோ அதன் மூலம் சம்பாதித்து தொழிலை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் சம்பாதித்து அந்த பொருளை கொண்டு நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றையும் முதலில் சம்பாதித்து கொண்டு இருக்கிற பொருட்களையும் வைத்துக்கொண்டு அளவான குடும்பம் வளமான வாழ்வு என்பதற்கு போல அளவாக வைத்துக்கொண்டு வளமாக வாழலாம். சிறுக கட்டி நல்லா பெருக வாழ்கலாம். அப்படி வாழும்போது தான் உடம்பிற்கு எந்த வகையான நோயும் ஆபத்தும் வராது. இல்லை என்றால் நம் சக்திக்கு மீறி செயல்பட்டு நம் உடம்புக்கு நோயோ ஆபத்தோ வந்து அதிவிரைவில் இந்த உலகத்தை விட்டு மறைய வேண்டிய கட்டம் வந்துவிடும். ஆகையால் நம் அறிவுக்கு என்ன எட்டுகிறதோ, நம் செயல் என்ன செய்ய முடியுமோ அந்த அறிவோடு நின்று கொண்டு அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை விதி. ஆகையால் அந்த விதியை நம் மதி கொண்டு செயல் செய்து அந்த வாழ்க்கை முறையை நல்லபடியாக பயன்படுத்தி இருக்கிற அந்த உலகத்தில் ஒரு உண்ண இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இந்த மூன்றையும் முதலில் கல்வி கற்று தொழில் மூலம் சம்பாதித்து அதன் பின்னர் திருமணம் செய்து அளவான குழந்தைகளையும் பெற்று ஒன்று இரண்டு குழந்தைகளோடு எந்த குழந்தை என்றாலும் ஒன்று ரெண்டோடு நிப்பாட்டி கொண்டு அந்த குழந்தைகளையும் நல்லபடியாக படிக்க வைத்து அவர்களுடைய வாழ்க்கை பயணத்துக்கும் உறுதுணையாக பெற்றோர்கள் இருந்து செயல் செய்வது தான் ஒவ்வொரு மனிதனுடைய கடமையும் ஆகும். இல்லை என்றால் வாழ்க்கை ஏதோ குழந்தைகளை பெற்றோம், அதோடு நம் கடமை நின்றுவிட்டது என்பது அர்த்தமல்ல. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் சிறுக இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். தன் அறிவுக்கும் நம் செயலுக்கும் என்ன இடம் இருக்கிறதோ அதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எந்த நோய்க்கும் இடம் கொடுக்காமலும் ஆபத்துக்கு இடம் கொடுக்காமலும் நீண்ட நாள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக அன்போடு வாழ்ந்தால்தான் வாழ்க்கை பயணம் வெற்றி பெறும். ஆகையால் சிறுக கட்டி நம் தகுதிக்குள் வாழ்ந்து அளவான குடும்பமாக வாழ்ந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் நோய் வந்துவிட்டால் மனிதன் பிறகு நிம்மதி இல்லாமல் போய்விடும். ஆகையால் முதலில் நிம்மதியும் நல்ல சந்தோஷமும் நல்ல உடல் ஆரோக்கியமும் தான் ஒவ்வொரு மனிதனுக்கு பெரிய செல்வம். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் சிறுக கட்டி பெருக வாழ்க, அளவான குடும்பம் வளமான வாழ்வு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். ஆகையால் இந்த மூன்றையும் மனதில் வைத்துக்கொண்டு நாம் என்றாலும் நம் அளவான வாழ்க்கை போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பார்கள். எல்லாம் நிம்மதியாக இருந்தால் இந்த வாழ்க்கை பயணம் நன்றாகத்தான் அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.